இங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் பதிவு மூப்பு அடிப்படையின் பட்சத்தில் எங்களுக்கு வேலை வேணும்னு நாங்கள் சொல்கிறோம். எதுக்காகனா நாங்கள் கடந்த இருபது வருடங்களாக இந்த தமிழக அரசு எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பதிவு மூப்பு அடிப்படையில் பணி தரோம். உங்களுக்கு நாங்கள் என்ன தரோம் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு நாங்கள் உங்களுக்கு தேர்வின் அடிப்படையில் கிடையாது, உங்களுக்கு நாங்கள் நேரடியாக பதிவின் மூப்பு அடிப்படையில் பணி தரோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு பணியிடங்களும் நிரப்பப்படவில்லை. நிறைய எக்ஸாம் வைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்பாக படித்து முடித்த ஐம்பது வருடங்களாக இங்கே இருக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாற்பது வயதை க கடந்தவங்க தான் இங்கே இருக்கிறாங்க. யாருக்குமே இங்கே வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கல. எல்லாரும் ஒவ்வொரு கல்லூரியிலும் ஒவ்வொரு ஆசிரியராக இத்தனை வருஷமாக பணியாற்றி வருகிறோம். எங்களுக்கு இந்த தமிழக அரசு கண்டிப்பான முறையில் எங்களுக்கு இந்த வேலையை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எதுக்காக அப்படின்னாக்க, நாங்கள் எத்தனை வருடம் தான் இப்படி நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம். எங்களுக்கு தரேன்னு சொல்கிற ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து தரேன்னு சொல்கிற பதிமூ பதிமூப்பு அடிப்படையில் இருக்கிற எங்களுடைய வேலையை எங்களுக்கு தாங்க, அதை தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் இதை வந்து ஒரு கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். இது இது எங்களுக்கு எனக்கு சரியான முறையில் நடத்தப்படலை அப்படின்னாக்க அடுத்த கட்ட நடவடிக்கை உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துறதாக நாங்கள் எல்லாம் முடிவு பண்ணியிருக்கிறோம். இந்த இந்த தமிழக அரசு ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு கண்டிப்பான முறையில் எங்களுக்கு இந்த தயவை கூர்ந்து கருணை அடிப்படையில் எங்களுக்கு வேலை தாங்கன்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இங்கே இருக்கிற லேடிஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கிறாங்க. எல்லாமே நாங்கள் இத்தனை வருஷமாக நாங்கள் பதிவு பண்ணிட்டு வெயிட் பண்ணுறோம், இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை காலமாக நாங்கள் கடந்து கொண்டுட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்காக இந்த பதிவு மூப்பு அடிப்படையில் எங்களுக்கு வேலை தாங்கன்னு தமிழக அரசு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா, நீங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தருவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கோம். இது கவன ஈர்ப்பு போராட்டம் தான். இதை நீங்கள் கருத்தில் கொள்ளுங்க. தமிழக அரசு கொஞ்சமாவது எங்கள் உடற்கல்வி ஆசிரியர்களை பாருங்க. ஒவ்வொரு ஸ்கூல்லையும் இரநூறு பேருக்கு ஒரு டீச்சர்ஸ் வைக்கிறது போட்டு இப்போ எழுநூறுக்கு ஒரு டீச்சர்ஸ் அப்படின்னு வைக்கிறீங்க. அதன் அடிப்படையில் எப்படிங்க ஐயா எங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு எங்களுக்கு தருவீங்க? எங்களுக்கு ஐநூறு குழந்தைங்களுக்கு ஒரு கல்வி ஒரு உடற்கல்வி ஆசிரியர் தந்து எங்களுக்கு சீக்கிரமாகவே எங்களுக்கு ஒரு முடிவை தாருங்கன்னு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
துறை சார்ந்த அதிகாரிகள் உங்களுடைய கோரிக்கையை சொல்லும்போது என்ன சொல்றாங்க?
கலைஞர் இருக்கும்போது நாங்கள் அந்த உடற்கல்வி தேர்ந்தெடுக்கும் போது நாங்களாம் பா பாஸ் ஆகி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணில் முடிச்சு இது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு அப்போ இருக்கிற போது ரெண்டாயிரத்தி மூணோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த அந்த எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாக எந்த ஒரு வேலையும் கிடைக்கல. ஆனால் எங்களுக்கு சொன்னது போல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் என்ன அடிப்படையில் தரோன்னு சொன்னீங்களோ அதை நீங்கள் என்ன கோரிக்கையை சொன்னீங்களோ அதை நிறைவேற்றுங்க. இந்த ஆட்சியில் வந்தால் நான் இதை செய்வேன்னு நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கீங்க. அந்த உங்களோட வாக்கை நீங்கள் நிறைவேற்றுங்கன்னு சொல்லி தான் இந்த போராட்டமே நாங்கள் நடத்துகிறோம். எங்களுக்கு மட்டும் எதுக்காக இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்குறீங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். இந்த தண்டனையை நீங்கள் கொடுக்காம எங்களுக்கு தயவு செஞ்சு எங் எங்க இங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் பாருங்க. இன்னும் எத்தனை இன்னும் ரிட்டையரே ஆயிரும், அறுபது வயசு ஆயிருது, பக்கத்தில் ஐம்பதை தாண்டிட்டோம் எல்லாருமே. அறுபது வயசுக்கு மேலே நாங்கள் எங்கே வேலைக்கு போவோம்? எங்கள் உடற்கல்வி ஆசிரியருக்கு ஒரு வேலையை தாங்க ஐயா. தயவு செய்து mk stalin அவர்கள் தயவு செய்து இதை நீங்கள் கருத்தில் கொள்ளுங்க. உங்கள் கவனத்திற்காக தான் நாங்கள் இந்த போராட்டமே நாங்கள் நடத்துகிறோம். இந்த போராட்டத்தின் அடிப்படையில் எங்களுக்கு விளையாட்டுத்துறைக்கு ஒரு நல்ல முடிவை தாங்கன்னு நாங்கள் உங்கள் நன்றியோடு கேட்டுக்கொள்கிறோம்.
விளையாட்டுத்துறை அமைச்சர் கிட்ட இது சம்பந்தமா ஏதாவது பேசியிருக்கீங்களா?
ஆமாம், நாங்கள் ஏற்கனவே நாங்கள் மனு நிறைய முறை மனு கொடுத்துருக்கோம், நிறைய முறை நாங்கள் போரிட்டு இருக்கோம், நிறைய முறை நாங்கள் போராட்டம் நடத்தியிருக்கோம். எந்த ஒரு முடிவும் இது வரைக்கும் நடத்தலை, எங்களுக்கு எந்த ஒரு முடிவும் சொல்லலை. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. விடுதலை விடுதலை சிறுத்தை கட்சியும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. திருமாவளவன் சார் ஐயா அவர்களும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
நாம் தமிழர்
நாம் தமிழர் கட்சி எங்களுக்கு mk stalin அவர்கள் தயவு செய்து இந்த போராட்டத்தை கருத்தில் கொண்டு எங்களுக்கு பணிமூப்பு அடிப்படையில் எங்களுக்கு பணி நியமனம் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இருபத்தி ஆறு வருஷமாக நாங்கள் படித்து வேலை இல்லாமல் காத்துட்ருக்கிற உடற்கல்வி பட்டதாரி ஆசிரியர்கள். எங்களுக்கு வேலை வேலை வேணும்னு தான் வந்திருக்கோம். இது கலைஞரையா இருக்கிறப்ப சீனியாரிட்டி படி போட்டதை அதை தொடர்ந்து இப்போ இப்போ கலைஞர் ஆட்சி வந்திருக்கிறதுனால இப்போ அந்த பணியை எங்களுக்கு வழங்குமாறு கேட்கறதுக்காக தான் வந்திருக்கிறோம். இதனால் நாங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து நாங்கள் இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக காத்துட்ருக்குறோம். எங்களுக்கு இது வந்து கடைசி காலகட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு அந்த கடைசி காலகட்டத்திலையாவது எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமாங்கிற ஒரு பா போராட்டம், ஒரு ஆர்வத்தில், இதனால் எங்கள் குடும்பம் ஒரு முன்னேற்றம் அடையுங்கிற க நம்பிக்கையில் தான் நாங்கள் இந்த வந்திருக்கோம். அதனால் கலைஞர் ஐயா அவர்களை அவங்கள சொன்ன அந்த சீனியாரிட்டி படியில் போடலாம் அப்படிங்க சொன்னதை இப்போ இருக்கிற அவங்க வாரிசுதாரர்களான ம முதலமைச்சர் ஐயா அவங்க இந்த இதை நீங்கள் தொடர்ந்து அவங்க செஞ்சு கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
நான் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து வரேன். நான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் பிபிஎட் முடித்தேன் சார். ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இரண்டு முறை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணேன். இதுவரையிலும் எங்களுக்கு இன்னும் வேலை போடலை. நாங்கள் எவ்வளோ போராட்டம், மனு எதேதோ கொடுத்து பார்த்துட்டோம். எங்களுக்கு வயசு இப்போ நாற்பது நாற்பது நாற்பத்தி நாலு வயசு ஆகுது எனக்கு. எங்கள் கூட வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் ஐம்பது வயசும் தாண்டி போயிடுச்சு. இன்னும் எங்களுக்கு வேலை போடலை. பதிவு மூப்பு அடிப்படையில் எங்களுக்கு ஸ்டாலின் ஐயா, கலைஞர் ஐயா சொன்னதை ஸ்டாலின் ஐயா நிறைவேற்றுவார்னு நாங்கள் நம்புகிறோம். எங்களுக்கு இந்த வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும். பதிவு மூப்பு அடிப்படையில் எங்களுக்கு நிச்சயமாக எங்களுக்கு வேலை போடணும். இந்த வேலை எங்களுக்கு இந்த பதிவு மூப்பு அடிப்படையில் வேலை போடாமல் எக்ஸாம் வச்சு போடுவார்னு சொன்னால் நாங்கள் இன்னும் நிறைய போராட்டங்களை நாங்கள் சந்திப்போம் சார்.
நாங்கள் வந்து வேலையில்லா பதிவு மூப்பு அடிப்படையில் வேலை வேண்டி உடற்கல்வி ஆசிரியர் முடித்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் கடந்து விட்டோம். இருபது ஆண்டுகளுக்கு மேலே நாங்கள் பதிவு செய்து காத்து விட்டோம். நாங்கள் கலைஞர் வழியில் நாங்கள் பின்பற்றி ஆட்சிக்கு வந்தால் ஆசிரியர் பணி நியமனம் செய்வோம் என்று தளபதி அவர்கள் அறிவித்தார்கள். நாங்கள் எத்தனையோ முறைகள் இது சம்பந்தமாக மனு கொடுத்து பார்த்து விட்டோம், முறையிட்டு பார்த்து விட்டோம். எங்களுக்கான நீதி கிடைக்கவில்லை. ஆகையால் எங்களுக்கு வர வரக்கூடிய கல்வியாண்டில் இந்த வேலையில்லா உடற்கல்வி ஆசிரியர் நியமனத்தை உடனடியாக செய்து நடுநிலைப் பள்ளி முதல் உயர்நிலைப் பள்ளி வரை, குறிப்பாக மேல்நிலைப் பள்ளியில் அனைத்து பள்ளிகளிலும் விளையாட்டு ஆசிரியர் நியமனத்தை செய்ய வேண்டும். ஒலிம்பிக்கில் வெற்றி பெற்றால் தூக்கி கொண்டாடக்கூடிய இந்த அரசு, இந்திய அரசு, தமிழ்நாடு அரசு, எங்களை போன்ற நிற்கதியாக நிற்கக்கூடிய இருபது ஆண்டுகளுக்கு மேலாக காத்து கொண்டிருக்கக்கூடிய எங்களை போன்ற அனாதையாக தெருவோரங்கள் நிற்கக்கூடிய குறைந்த ஊதியத்திற்கு தனியார் பள்ளியில் வேலை செய்யக்கூடிய எங்களை போன்ற நபர்களை இந்த அரசு செவிசாய்த்து எங்களை கண்கூட பார்க்க வேண்டும். எங்களுடைய குடும்ப சூழ்நிலை இன்றைக்கு வறுமை நிலை தள்ளப்பட்டிருக்கிறது. நாங்கள் கலைஞர் ஆட்சியில் வந்து கலைஞர் ஆட்சியை முழு முழுவதும் நம்பியிருந்தோம். எங்களுக்கு கலைஞர் செய்து கொடுத்த ஆணை என்ன என்றால், விளையாட்டு ஆசிரியர்களுக்கு பதிவு பதிவு அடிப்படை மட்டுமே பொருந்தும். ஏன்னா அவங்க கிரவுண்டில் பயிற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அவருக்கு தேர்வு முறை ஒத்து வராது என்று அவர்கள் தெளிவாக அவர் அறிக்கை விட்டிருக்கார். அந்த வழியே வந்த திரு தளபதி ஆட்சி ஆட்சியில் எங்களுக்கு ஒரு நியாயம் நியாயதி கிடைக்க வேண்டும், எங்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும். தளபதியாருக்கு இருகரம் கே கே கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி தந்து அனைத்து வேலையில்லா உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு நியமனத்தை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். விளையாட்டுத்துறை அமைச்சர்களுக்கு உதயநிதி ஐயா அவர்களுக்கு ஒரு மன்றாடி கேட்டுக்கிறோம். நீங்கள் இன்று மிகப்பெரிய தெற்காசிரியர் இல்லாத ஒரு மிகப்பெரிய சிறப்பான கார் பந்தயத்தை நீங்கள் நடத்தியுள்ளீர்கள். அதே போன்று எங்களுக்கும் நீங்கள் விளையாட்டு ஆசிரியர் நியமனத்தை தந்து ஒவ்வொரு நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி அனைத்து நிலைகளிலும் கட்டாயம் ஒரு உடற்கல்வி ஆசிரியர் நியமனத்தை செய்தால் இன்றைக்கு பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய, ஏழை நிலையில் இருக்கக்கூடிய, விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய, அரசு பள்ளியில் நிற்கதியாக நிற்கக்கூடிய ஏழை மாணவர்கள் இன்று விளையாட்டில் சிறப்பாக செயல்பட்டு தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் ஒலிம்பிக் பதக்கத்தை பெற்றுத் தருவார்கள் என்று உங்களுடன் நான் எங்கள் எங்கள் சார்பாகவும் எங்களுடைய விளையாட்டு சங்கத்தின் சார்பாகவும் கோரிக்கை வைக்கிறோம். தலைவர் ஐயா வழியில் வந்த கலைஞர் வழியில் வந்த தளபதியார் அவர்களும் உதயநிதி அவர்களும் எங்களுக்கு ஒரு நியாயத்தை அளித்து எங்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்று தருமாறு உங்களை இருகரம் கேட்டு கூப்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
தொடக்க பள்ளிகள்ல வந்து உடற்கல்வி ஆசிரியர்கள் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதே சமயத்துல நீங்க வந்து வேலை இல்லைன்னு சொல்றீங்க. இதை நிரப்புறதுக்கு அவங்க தயங்குறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
அவங்க சொல்கிறது வந்து நிதி பற்றாக்குறைங்கிறாங்க. ஆனால் நிதி பற்றாக்குறை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதே சமயத்தில் நாங்கள் நிதி இல்லாமல் நிற்கதியாக நிற்கிறோம். அதை இந்த அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். நாங்கள் இன்றைக்கு தனியார் பள்ளியில் மிக குறைந்த ஊதியத்தில் சொற்ப சம்பளத்தில் வாழ்க்கை நடத்தக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஆக நடுநிலை பள்ளியின் முதல் ஆரம்ப பள்ளி முதலிருந்து இந்த அரசு வந்து ஒவ்வொரு உடற்கல்வி ஆசிரியர் நியமனம் செய்தால் தமிழ்நாட்டுக்கு பேர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள் வந்து கல்வி கற்க சிறப்பாக. இன்றைக்கி சொல்லப்போனால் போதை பழக்கங்கிறோம், கஞ்சா பழக்கங்கிறாங்க. இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் என்னென்னா அவனுக்கு வந்து உடற்கல்வி இல்லை தான். அந்த உடற்கல்வி மட்டும் இருந்தால் அவன் ஒரு நல்ல நிலைக்கு, அவன் ஒரு பண்பட்ட மனிதனாக, தலை சிறந்த ஒரு மாணவனாக, எந்த ஒரு நோய் நொடி இல்லாத ஒரு சமுதாயத்தில் சிறந்த மாணவனாக உருவாக்கக்கூடிய நிலை உருவாக்க முடியும். அது எங்களால் மட்டும்தான் முடியாகும். இன்றைக்கு தனியார் பள்ளியில் சிறப்பாக வந்து மாணவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அது குறிப்பாக விளையாட்டு ஆசிரியர்கள் மட்டும்தான். அவன் எங்கு செல்கிறான், அவனுடைய பழக்க வழக்கம் என்ன என்பதை கண்காணிக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு விளையாட்டு ஆசிரியரிடம் தான் உள்ளது. அதே போன்ற ஒரு நிலை அரசு பள்ளியில் உருவாக வேண்டும். அந்த பொறுப்பு யாரிடம் என்றால் எங்களிடம் உள்ளது. விளையாட்டு ஆசிரியர்கள் மட்டும்தான் முடியும். அவனை ஒரு நல்ல பண்பட்ட மனிதனாக, த சமுதாயத்தில் ஒரு சிறந்த தலைமகனாக, நாட்டில் எந்த குற்ற செயலும் நடைபெறாத ஒரு நல்ல தலைமகனாக உருவாக்கக்கூடிய பொறுப்பு அது எங்களிடம் மட்டும்தான் உள்ளது. ஆக இந்த அரசு எங்கள் மீது ஒரு கருணை காட்டி எங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்கி அனைத்து ஆரம்ப பள்ளி முதல் மேல்நிலை பள்ளி வரை கட்டாயம் ஒரு உடற்கல்வி ஆசிரியர் நியமனம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தமிழ்நாடு ஃபுல்லா எத்தனை ஆசிரியர்கள் இப்படி பணி இல்லாம
கிட்டத்தட்ட போனால் இருபதாயிரத்துக்கு மேலே நாங்கள் காத்திருக்கோம்.
அப்ப இருபதாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக இருக்குது.
இருபதாயிரம் பேருக்கு நாங்கள் வேலை வேலை வாய்ப்பில் இருக்கிறோம். அது இல்லாமல் இந்த ரெண்டு ஆண்டு நீட்டிக்கப்பட்டதும் ஏகப்பட்ட உடற்கல்வி ஆசிரியர் பணி நினை நினைவில்லாமல் இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு ஏகப்பட்ட உடற்கல்வி பணியிடம் உருவாகிறது வாய்ப்பு இருக்குது. இந்த அரசு அதே போல் இரநூத்தி ஐம்பது மாணவருக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் நியமனம் செய்தால் நன்றாக இருக்கும்.
இரநூத்தி இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது மாணவர்களுக்கு ஒரு
இந்த எழுநூறு என்ற நிலையை குறைக்க வேண்டும், புரியுதுங்களா? அந்த இரநூத்தி ஐம்பது ஆசிரியர் ஒரு மாணவர் என்றால் தான் அவனுக்கு சிறப்பான ஒரு விளையாட்டை கற்றுத்தர முடியும், கவனம் செலுத்த முடியும்.
கவன
இரநூத்தி ஐம்பது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் நியமனம் செய்ய வேண்டும்.
இந்த கவன ஈர்ப்பு முடிய ஒரு செவி சாய்க்கவில்லை என்றால் அடுத்த அடுத்த கட்ட.
இந்த கவன ஈர்ப்பை வந்து இந்த அரசு செவி சாய்க்கவில்லை. நாங்கள் அரசுக்கு சாதகமாக தான் போக விரும்புகிறோம். அரசின் மீது எங்களுக்கு மிக நம் மிகுந்த நம்பிக்கை உண்டு. குறிப்பாக தளபதி அவர்கள் மீதும் அண்ணன் உதயநிதி மீதும் எங்களுக்கு மிகுந்த மரியாதையும் நற்பண்பும் அவர் மீது மிகுந்த அக்கறையும். ஏன்னா நாங்கள் ஓட்டு போட்டுங்கிற உரிமையில் பேசுகிறோம். அவர் மீது மிகுந்த நம்பிக்கை வச்சு நான் கேட்குறோம். நீங்கள் செய்வீங்களோ நம்புகிறோம். அதை மீறி நீங்கள் செய்யவில்லை என்றால் நாங்கள் அடுத்த கட்ட நிலைக்கு உண்ணாவிரத போராட்டம் செய்வோம்.
நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தில் இந்த பிபிஎட் உடற்கல்வி ஆசிரியருக்கான பயிற்சி பெற்று அப்போருந்து நாங்கள் எம் வேலைவாய்ப்பு பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்து இது வரைக்கும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த பதிவு மட்டும், இந்த வேலைவாய்ப்பு பயிற்சி உடற்கல்வி ஆசிரியர் பதிவு மட்டும் இருபத்தைந்து ஆண்டுகள் பதிவு செஞ்சுட்டு தொடர்ந்து வந்துட்டுருக்கோம். எங்களுக்கு பிற்பாடு வந்த ஜூனியர்ஸ்க்கு, அதாவது இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இர இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் மாவட்ட சீனியாரிட்டியில் இருந்து மாவட்ட சீனியாரிட்டியில் போஸ்டிங் போட்டுருந்தாங்க. அந்த போஸ்டிங் வந்து மறுபடியும் அதை ரெண்டாயிரத்தி நாலுக்கு மேலே மாநில அளவிலான பதிவு அடிப்படையிலே போஸ்டிங் போட்டாங்க. எல்லாத்துலேயும் நாங்கள் தகுதி பெற்றிருந்தோம். கர கரெக்டாக ஒரு அது தொடர்ந்து அடுத்து அடுத்து தொடர்ந்து ரெண்டு வருஷங்கள் அதே மாதிரி போட்டிருந்தாங்கன்னா மாவட்டமோ இல்லை மாநிலமோ போட்டிருந்தாங்கன்னா எங்களுக்கு அந்த போஸ்டிங் கிடச்சிருக்கும். ஆனால் அதை தொடர்ந்து அதை செய்யலை. மறுபடியும் வந்து அகைன் இது எக்ஸாம் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினேழில். அந்த எக்ஸாம்லேயும் பாஸ் பண்ணி ஒரு சிலர் எல்லோரும் பாஸ் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு சிலர் நாங்கள் ஒரு ஏழ்நூறு ஆயிரத்தி நானூறு பேர் பாஸ் பண்ணியிருந்தோம். ஆயிரத்தி நானூறு பேரில் எழுநூறு எழுநூற்றம்பது பேர்த்துக்கு போஸ்டிங் போட்டாங்க. மற்ற மீதமுள்ள ப தேர்ச்சி பெற்றவர்களுக்கு போஸ்டிங் போட கிடையாது. அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுக்கு பிற்பாடு இது வரைக்கும் போஸ்டிங்கே ஒரு போஸ்டிங் கூட போட கிடையாது. உடற்கல்வி போஸ்ட்டு போட கிடையாது. மறுபடியும் இப்போ வந்து இரநூத்தம்பது மாணவர்களுக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் இருந்த சூழ்நிலை மாறி ஏழ்நூறு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியருங்கிறது ரொம்ப குறைவான ஆசிரியர் இதாக இருக்குது. இப்போ த தேர்ச்சி ரேஷியோ குறைவாக இருக்குது, இதாக கம்மியாக இருக்குது. அதை வந்து அந்த இரநூத்தம்பதுங்கிறதையே கரெக்டாக பண்ணணும். மற்றும் ஒவ்வொரு நடுநிலைப் பள்ளிகளுக்கும் போஸ்ட் உடற்கல்வி ஆசிரியர்கள் இருந்தால் மட்டுமே அனைத்து மாணவர்களும் திறமையான முறையிலே அந்த கல்வி, அந்த விளையாட்டு கல்வியை, உடற்கல்வியை கற்றுக்கொள்ள முடியும். ஏன் அந்த கிராமப்புறங்களில் நடுநிலைப் பள்ளிகளுக்கு உடற்கல்வி ஆசிரியர் நியமிக்கவில்லை எனில் அந்த மாணவர்கள் ஒன்பதாம் வகுப்பு செல்லும்போது, செகண்டரி செல்லும்போது அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு என்னென்னு தெரியறதில்லை. ஒரு சில கேம்லாம் கிரிக்கெட் மட்டும் விளையாடுவாங்க. பட் அந்த கிரிக்கெட் வந்து அந்த ஜோன்லாம் இருக்காது, ஸ்கூல் கேம்லேயும் கிடையாது, கிரிக்கெட் கிடையாது. கபடி விளையாடுவாங்க, அந்த கிராம பசங்க கபடி விளையாடுவாங்க. அந்த ஒரு கேம் கபடி மட்டும்தான் விளையாடுவாங்க. மற்ற கேம்லாம் வாலிபாலோ, ஃபுட்பாலோ, ஹேண்ட்பாலோ, அது மா அது மாதிரி கேம்ஸ்லாம் யாரும் விளையா எயித்து வரைக்கும் உள்ள குழந்தைகள் விளையாடுறது. அதனால் ஒவ்வொரு நடுநிலைப் பள்ளிகளுக்கும் கண்டிப்பாக உடற்கல்வி ஆசிரியர் நியமிக்க வேண்டும். நியமித்தால் மட்டுமே அனைத்து மாணவர்களும், ஒவ்வொரு மாணவர்களும் அந்த உடற்கல்வியை கற்று அனைத்து டீம், குழு கேமு குழு கேமு தடகள விளையாட்டுகள் அனைத்தும் கற்றுக்கொள்ள முடியும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த பதிமூணு படிப்பில் வழங்கினால் எங்களுடைய வாழ்வாதாரம் பதிவு இந்த இருபத்தஞ்சி முப்பது வருஷம் இருக்க பதிமூப்பில் இருக்கக்கூடிய அனைத்து உடற்கல்வி ஆசிரியர்களுக்கும் வாழ்வாதாரம் நன்றாக இருக்கும். இல்லையெனில் நாங்கள் இந்த தனியார் பள்ளியிலே மிக குறைவான சம்பளத்துக்கு போய் சென்று எங்களுடைய மன அழுத்தம், சம்பளங்கள் குறைவு, வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.